அரசியல் என்பது ட்விட்டரில் அல்ல என்றும் அது நிஜத்தில்தான் இருப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடிகர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் என்ன சேவை செய்தார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். தற்பொழுது பல கருத்துக்களை கூறும் நடிகர் கமல் ஒரு வருடத்திற்கு முன்னால் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தபோது எந்த கருத்தும் கூறாது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் சினிமா போல் நினைத்துக் கொண்டு ஒரு நாள் முதல்வர் ஆகலாம் என்பது சாத்தியம் இல்லை என்றும் தமிழிசை குறிப்பிட்டார்.
யார் வேண்டுமானாலும், அதாவது சினிமா மாதிரியே நினைத்துக்கோ, ஒரு நாள் முதல்வராகலாம், இரண்டு நாள் முதல்வராகலாம், இது ஏதோ திரை ப படத்திற்கேற்றபடி கதை வசனத்தை மாற்றிக்கொள்வது அல்ல அரசியல். அரசியல் என்பது ஆழமாக மக்களை பற்றி சிந்தித்து அவர்களோடு பழகி அவர்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, இதை போன்றதுதான் அரசியல். அதனால் அரசியல்வாதிகள் அதற்கு இருக்கிறார்கள் என்பது எனது கருத்து. கமல் அப்படி அரசியல் பேச வேண்டும் என்றால் சும்மா இந்த ட்விட்டர்ல அதுல வருவேன் வருவேன், வந்தா வருவேன், வரலனா வருவேன், நான் முதல்வர், எல்லாரும் வந்தா தொண்டரா இருப்பேன்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. வந்த உடனே எல்லாருக்கும் முதல்வர் ஆகணும், வந்தா முதல்வர் என்ன அப்படிப்பட்ட என்ன தமிழக மக்கள், மக்களுக்கு நன்றாக தெரியும், மக்கள் ஆராய்ந்து வாக்களிப்பார்கள், யார் முதல்வராக இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்னொன்று, அரசியல் என்பது ட்விட்டரில் அல்ல, தளத்தில் இருக்கிறது, இணையதளத்தில் அல்ல, நிஜ தளத்தில் இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.